என் மகளை நானே அனுப்பி வைத்தேன், அந்த ஊசியும் போட்டேன், உண்மையை கூறி கதறிய கஸ்தூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மிஸ் சென்னை பட்டம் வென்றவர் நடிகை கஸ்தூரி. அதன் பிறகு ஆத்தா உன் கோயிலிலே திரைப்படம் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று நிறைய திரைப்படங்களில் முன்னணி நடிகர்களோடு நடிக்க ஆரம்பித்தார். பின்பு சில படங்களுக்கு பிறகு பிரேக் எடுத்த அவர் டாக்டர் ரவிக்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டு இரண்டு குழந்தைகளோடு செட்டில் ஆனார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு சில படங்களில் மீண்டும் கம்பேக் கொடுத்தார் கஸ்தூரி. தமிழ் படத்தில் குத்துவிளக்கு என்ற குத்து பாடலுக்கு அவர் நடனமாடி அதிர வைத்தார். ஐம்பத்தி ஓரு வயதாகும் நடிகை கஸ்தூரி பிஜேபிக்காக வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டார். இந்து முன்னணி கட்சியிலும் ஆக்டிவாக இருந்தார். தமிழில் ஓடிக்கொண்டிருக்கும் பாக்கியலட்சுமி சீரியலின் தெலுங்கு வெர்ஷனில் நடிகை கஸ்தூரி தான் தற்பொழுது நடித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் ஜீ தமிழில் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் அயலி என்ற சீரியலிலும் போலீஸ் ஆபீசராக நடித்து வருகிறார். அவர் நடித்து தற்பொழுது வெளியான டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்திலும் சந்தானத்திற்கு அம்மாவாக கலக்கியிருப்பார் கஸ்தூரி. தற்பொழுது சோசியல் மீடியாவில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வரும் கஸ்தூரி தன் மகள் பற்றி பேசியது அனைவரையும் கண் கலங்க வைத்திருக்கிறது. தன்னுடைய மகளுக்கு லுகேமியா என்ற புற்றுநோய் பாதிக்கப்பட்டு ஏழு வருடங்களாக வலியை அனுபவித்து வருவதாக கூறுகிறார். தன்னுடைய மகளுக்கு சாப்பிட்டதும் வாந்தி வந்துவிடும் என்றும் மேலும் பல பிரச்சனைகள் இருந்ததால் உடனே மருத்துவமனைக்கு செல்லும் போதுதான் தன் மகள் லுகேமியா என்ற புற்றுநோய் பாதிக்கப்பட்டு இருக்கிறார் என்ற தகவல் கிடைத்து மிகவும் அதிர்ச்சியாகவும் வேதனை உற்றதாகவும் கூறினார். மேலும் தன்னுடைய மகளை அட்மிட் செய்ய வேண்டும் என்றும் ஏழரை வருடங்களாக தானும் தன்னுடைய மகளும் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம் என்றும் இத்தனை வருடங்களாக நான் நிம்மதியாக தூங்கியதே கிடையாது என்றும் குறைந்தபட்சம் ஐந்து மணி நேரம்தான் தூங்கியிருப்பேன் என்றும் புற்றுநோயோடு போராடி வரும் தன் மகள் மீண்டு வருவாளா இல்லையா என்ற ஒவ்வொரு நாள் கேள்வியுடன் தான் நாளை நகர்த்துவதாகவும் கூறியிருந்தார். தன் மகளின் தலையை தொடும்போது எல்லாம் கொத்து கொத்தாக முடி கொட்டியது என்றும் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு போய் அனுப்பும்போது ஒரு சோதனை எலியாகத்தான் அவளை அனுப்பினேன் என்றும் அவளுக்கு ஊசி போடுவதை தொடர்ந்து தாம் தான் போட்டுக் கொண்டிருந்தேன் என்றும் தினமும் ஸ்டீராய்டு ஊசி போட்டதால் அவளுடைய எலும்புகள் எல்லாம் பலம் இல்லாமல் வலுவிழந்து விட்டதாகவும் ஒரு நாள் பர்கர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அவளுடைய பல் அந்த பர்கருடனே வந்துவிட்டது என்றும் கூறி வேதனை தெரிவித்து இருக்கிறார். மேலும் மிகவும் தைரியமாக அவள் இன்று புற்றுநோயை எதிர்த்து போராடி கொண்டு வந்திருக்கிறாள் என்றும் இந்த நோய் பாதிப்பில் இருக்கும் ஒவ்வொரு குழந்தைகளும் கண்டிப்பாக மீண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்றும் பேசும்போதே கஸ்தூரி கண் கலங்கி அழுது இருக்கிறார்.
சோசியல் மீடியாவிலும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, பல விமர்சனங்கள் நடிகை கஸ்தூரி மீது வைக்கப்பட்டாலும் அதை எதிர்த்து அவர் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு இருப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அதையும் தாண்டி தன் மகளுக்காக ஒரு தாயாக அவர் தன் மகளை லுக்கேமியா என்ற புற்றுநோயிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருப்பது அனைவரின் மத்தியிலும் பாராட்டையும் நெகிழ்ச்சியையும் பெற்றிருக்கிறது.